பொண்ணு பாஸ் பண்ணுறத தம்பிக்கிட்ட ஃபோன் பண்ணி சொல்லலாம்.
கவி, ஃபோன் அக்கா பண்ணுறாங்க கவி. ஆ.
வீட்டில் இருக்கானா வெளியே இருக்கானா தெரியலையே. ஹலோ ஜெகனே.
சொல் பெரிக்கா.
வீட்டில் இருக்கேன், எங்கடா இருக்க?
வீட்டில் தான் இருக்கேன்.
ஏய், பொண்ணு பாஸ் பண்ணியிருக்காடா.
என்னது?
சரண்யா பாஸ் பண்ணியிருக்காடா +2.
அப்படியா? எவ்வளோ மார்க்கு?
421 மார்க் எடுத்திருக்காடா.
பரவாயில்லையே.
அதான் அங்கே அதான்டா உனக்கு ஃபோன் பண்ணி சொல்லிட்டு அங்கே எங்கன்னா காலேஜில் அங்கேயே சேர்த்து விட்டுலான்னு இருக்கேன்டா.
இங்கேயா?
ஆமாம்.
சரி பெரிக்கா, கூட்டணும் பெரிக்கா.
நான் ஈவினிங் வரேன்.
ஆ சரி சரி, விட்டு போறியா?
விட்டு போகலான்னு பார்த்தேன்.
ஆ.
ஒரு 2 நாள் இருந்துட்டேன்.
ஆ.
லீவ் தானே, நல்லா காலேஜாக சேர்த்து விட்டு நான் வந்துடுவேன்டா.
ஓ, நீ இருக்க போறியா?
ஆ.
சரி பெரிக்கா, நான் வீட்டில் சொல்லிடுறேன் அம்மாண்ட.
ஆ சொல்லு. ஈவினிங் வரேன்னா.
ஆ சரி.
ஆ கவிகிட்ட சொல்லு.
ஆ.
ஆ சரி வச்சுட்டா.
ஆ.
நான் ஈவினிங் வரேன்.
சரி, நான் பாஸ் பண்ணிட்டலாம் கவி.
ஏய் சூப்பர், எவ்வளோ மார்க்கு?
421 மார்க்காங்க கவி.
600க்கு 421 மார்க்கா?
அதனால காலேஜ் இங்கேயே சேர்க்கணுமா.
என்னது காலேஜ் சேர்க்கணுமா?